கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உயிரியல் பாட ஆசிரியர் பத்து வயது மாணவர்களுக்கு உயிருள்ளவை உயிரில்லாதவை ஆகியவற்றை பற்றி கற்பிக்க முயலும் போது அவர்கள் சிந்தனையை தூண்டும் விதமாக ஒரு கேள்வியை கேட்டார். உங்களை ஒரு விண்கலத்திலே ஏற்றி செவ்வாய் கிரகத்திலே கொண்டு போய் இறக்கி விடுகிறோம். எல்லா அறிவியல் கருவிகளும் உங்களுக்கு இருக்கிறது. அப்பொழுது செவ்வாய் கிரகத்திலே உயிரினங்கள் இருக்கிறதா, மனிதர்கள் இருக்கிறார்களா, இதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள் என்று சொல்லி கேட்டார். ஒருவன் சொன்னான், செவ்வாய் கிரகத்தை இறங்கின உடனேயே அங்கிருக்கிறவர்களிடத்திலே இங்கே மனிதர்கள் இருக்கிறார்களா, உயிரினங்கள் இருக்கிறதா என்று கேட்டுவிட வேண்டியதானே என்று சொன்னான். மற்றொருவன் சொன்னான், நாம் போகும்போது அங்கே யாருமே இல்லை என்றால் நாம் ஒரு கடிதம் எழுதி நாங்கள் பூமியிலிருந்து வந்து சென்றிருக்கின்றோம், இங்கே உயிரினங்கள் இருக்கிறதா, மனிதர்கள் இருக்கிறார்களா, இருந்தால் பதில் எழுதி வையுங்கள், நாங்கள் அடுத்த முறை வந்து அதை எடுத்துக்கொள்கிறோம் என்று எழுதி வைத்து விட்டு வர வேண்டியதானே என்று சொன்னான். மூன்றாவது ஒருவன், இங்கிருந்து பாம்பு, பல்லி, தவளை போன்ற பலவித உயிரினங்களை பெரிய பெட்டிகளிலே அடைத்து எடுத்துக்கொண்டு போய் சென்று அங்கே விட்டுவிட வேண்டியதுதான். அவைகள் உயிரோடு இருந்தால் இதை போல வேறு ஜீவராசிகள் அங்கே இருக்கின்றன. அவை உடனே செத்து விட்டால் அங்கே வேறு உயிர்கள் இல்லை. இப்படியெல்லாம் குழந்தைகள் தங்கள் அறிவுக்கு தெரிந்ததை யோசிப்பவைகளை சொன்னார்கள். அப்பொழுது ஆசிரியர், நீங்கள் சொல்வது ஒன்றும் செல்லுபடியாகாது. உயிரினம் என்றால் அதற்கு நாம் சில வரையறைகள் வைத்திருக்கிறோம். இந்த வரையறைகளுக்கு உட்பட்ட ஏதாகிலும் அங்கு தென்படுகிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லி அந்த உயிரியல் பாடத்தை தொடர்ந்தார். இன்றைக்கு பரலோகம் எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சினிமா டைரக்டரும் பரலோகம் எப்படி இருக்கும் என்று தன் விருப்பப்படி கற்பனை செய்து அதை குறித்து சொல்லவும் செய்கிறார்கள். பரலோகம் சந்தோஷத்தை தரும் இடம். அப்படியானால் சந்தோஷத்தை தரும் காரியங்கள் என்ன இருக்கிறது? பரலோகத்திலே எப்பொழுதும் பாட்டு கேட்டுக்கொண்டே இருக்கும். நான் எப்பொழுதும் வேலை செய்யும்போது பாட்டு கேட்பேன். இதை விட உயரிய சங்கீதம் அங்கே பாடப்பட்டுக் கொண்டே இருக்கும். அது சந்தோஷமா இருக்கும் அல்லவா? இன்னொருவர் சொன்னார், நமக்கெல்லாம் சீசனுக்கு தகுந்தபடி கனிகள் கிடைக்கிறது, அதை நாம் உண்டு சந்தோஷப்படுகிறோம். அங்கே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான கனி கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நாம் திருப்தி அடைந்து சந்தோஷமாக இருப்போம். இன்னொரு கூட்டத்தினர் சொன்னார்கள், நாம் கடவுளுக்காக இந்த பூமியில யுத்தம் செய்து மரித்தால் அங்கே நமக்கு அழகான கன்னி பெண்களை கடவுள் மறைத்து வைத்திருக்கின்றார், அவர்களோடு நாம் சந்தோஷிக்கலாம்.
இப்படித்தான் பரலோகம் இருக்கும் என்று சொன்னார்கள். யாரும் அங்கே போய் பார்த்ததில்லை. அங்கிருந்து வந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர் பரலோகத்தை குறித்து என்ன சொல்லுகிறாரோ அதுதான் சத்தியமானது, அதுதான் நம்பத்தக்கது. பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமாகிய தேவகுமாரனை அன்றி வேறு ஒருவனும் பரலோகத்துக்கு ஏறினதில்லை. அவர் அங்கிருந்து வந்தபடியினால் அங்குள்ளவைகளை அறிந்திருக்கின்றார். அவரிடத்திலே பரலோகத்தை குறித்த பல கேள்விகளை கேட்டார்கள். ஒவ்வொன்றுக்கும் அவர் உண்மையாய் பதிலளித்தார். மார்க் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம், மரித்தவர் உயிரோடு எழுந்திருக்கும் போது கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்களைப் போல் இருப்பார்கள். லூக்கா பதிமூணு இருபத்தி எட்டு, நீங்கள் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் சகல தீர்க்கதரிசிகளையும் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாகவும் காணும்போது. நாம் பரலோகம் அது பரிசுத்தவான்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட இடம். அங்கே கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, பாலியல் சந்தோஷங்கள் இல்லை. பூமியிலே நாம் கற்பனை செய்து நம்மை சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்கிற அநேக காரியங்கள் அங்கு கிடையாது. அவர்கள் தேவதூதர்களைப் போல் இருப்பார்கள். இதை சொன்னவர் யார்? பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர். அவர் பரலோகத்தை பற்றி குறிப்பிடும் போது, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கும்படிக்கு நான் மறுபடியும் வந்து உங்களை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் பரலோகம் என்பது தேவகுமாரன் இருக்கும் இடம். அவர் இருக்கும் இடத்தில் நாமும் இருக்கும்படி நாமை மறுபடியும் வந்து சேர்த்துக் கொள்வேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். அவருடைய நாமத்தை விசுவாசித்து அவருடைய வெளிச்சத்திலே நம்மை யாரென்று உணர்ந்து பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பிய ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோமாகில் நாம் அவருடையவர்களாய் இருப்போம், அவருடைய ராஜ்யத்தில் சேர்வோம். அந்த நம்பிக்கையோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.